என்ன விசால்ண்ணே இதெல்லாம், புர்ஜ் கலிஃபாவையே ஆறு வருஷத்துல கட்டிட்டாங்க. உதயநிதி கொடுத்த பல்க் தொகை கலாய்க்கும் ஃபேன்ஸ். நடிகர் சங்கத்துல சேர்ந்ததுல இருந்தே நடிகர் சங்க கட்டடம் கட்டுறதை பத்தி தொடர்ந்து நடிகர் விஷால் பேசிட்டு இருக்கார். ரீசெண்டா விஜயகாந்த் இறந்தப்ப கூட அவரோட சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்தின விஷால் கண்டிப்பா நடிகர் சங்க கட்டடத்துக்கு விஜயகாந்த் சாமி பேரை தான் வைப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். கருணாநிதி, எம்ஜிஆர்னு பல பேர் இருக்கிறப்ப விஜயகாந்த் பேரை வைக்கிறது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் சங்கத்துக்கு புது கட்டடத்தை டி நகர்ல கட்டிட்டு இருக்காங்களாமா. ஆனா நிதி நெருக்கடி காரணமா அந்த கட்டடத்தோட கட்டுமான பணிகள் அப்படியே கிடப்புல கிடக்கா. இந்த நிலையில அந்த கட்டடம் கட்ட உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு நடிகர் சங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு கோடி ரூபாய் வழங்கியிருக்கார். அதுக்கு விஷால் நன்றி தெரிவிச்ச நிலையில அவரோட ட்வீட்க்கு கீழே ஏகப்பட்ட ரசிகர்கள் ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கான புது கட்டடத்தை கட்ட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி ரூபாய்க்கான செக்கை நடிகர் சங்க நிர்வாகியான கார்த்திகிட்ட வழங்கின போட்டோ இப்ப வெளியாயிருக்கு. நடிகர் சங்க தலைவர் நாசர், விஷால், கருணாஸ் இவங்க எல்லாரும் உதயநிதி ஸ்டாலினை நேர்ல போய் சந்திச்சு இந்த பெரிய தொகையை வாங்கிக்கிட்டாங்க. நண்பர், தயாரிப்பாளர், நடிகர் அண்ட் இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற அன்பிற்குரிய உதயா இப்படி ஒரு உதவியை நடிகர் சங்கத்துக்கு பண்ணிருக்கிறத என்னைக்குமே நாங்க மறக்க மாட்டோம். அந்த கட்டடத்தை சீக்கிரமா கட்டி முடிக்க நீங்க காட்டுற ஆர்வத்தை மறக்க மாட்டோம் அப்படின்னு நன்றி தெரிவிச்சு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. நடிகர் விஷால் பல வருஷமா நடிகர் சங்க கட்டடத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரே தவிர இத்தனை வருஷம் ஆகி இன்னுமே கட்டல ஏன் அப்படின்னு கேட்டு ஏகப்பட்ட மீம்ஸ் எல்லாம் போட்டு ரசிகர்கள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எப்போதானே அந்த பில்டிங் ரெடி ஆகும் அப்படின்னு மாஸ்டர் குட்டி பவானியோட போட்டோவை போட்டும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. விஷால் அந்த கட்டடத்தை கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி பத்து வருஷத்துக்கு மேல ஆயிட்டதாவும் நெட்டிசன்கள்லாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்திலே உயரமான கட்டடமா கருதப்படுற புர்ஜ் கலிஃபாவையும் ஆறு வருஷத்துல கட்டி முடிச்சிட்டாங்க. நீங்க பத்து வருஷமா நடிகர் சங்கத்தை கட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னும், நடிகர் சங்கத்தை கட்டுறேன் அங்கேயே கல்யாணம் கட்டுறேன் அப்படின்னு விஷால் சொல்லி இத்தனை வருஷம் ஆயும் ரெண்டுமே நடக்கலையே அப்படின்னு வேற லெவல்ல நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நடிகர் விஷால் ட்வீட்க்கு கீழே விஜய்க்கு சினிமாக்காரங்க ஓட்டு போடுவாங்களா இல்ல ஒரு கோடி கொடுத்த திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, அவரா பயங்கரமான ஆளாச்சே. மோடி பதவி விலகணும், தீர்ப்பு வந்ததுமே சுப்பிரமணியன் சாமி புள்ளே அலறும் பாஜக. பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி ஆவேசமாக கூறியிருப்பது பாஜகவை கடுப்பாக்கி வருகிறது. தேர்தல் பத்திரம் திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. தேர்தல் பத்திரம் திட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டன. மேலும் தேர்தல் பத்திரம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று மனுதாரர்கள் கூறியிருந்தனர். தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரித்து வந்தது. இந்த திட்டத்தில் எந்த ஒரு சட்ட விதிகளும் மீறப்படவில்லை, யாருடைய உரிமையும் மீறப்படவில்லை என மத்திய அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது. இந்த வழக்கின் வாத பிரதிவாதங்கள் முடிந்த நிலையில் இன்று ஒருமித்த தீர்ப்பை நீதிபதிகள் வழங்கினர். அந்த தீர்ப்பில் அரசை கேள்வி கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. தகவல்களை வெளிப்படையாக தெரிவிக்காத தேர்தல் பத்திரங்கள் சட்டத்தை மீறும் வகையில் உள்ளன. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம், அரசியல் சாசன பிரிவு பத்தொன்பது ஒன்று ஆகியவற்றை மீறும் வகையில் உள்ளது. தேர்தல் பத்திர விவரங்களை வழங்காமல் இருப்பதற்கான காரணங்களை தெரிவிக்கவில்லை. இந்த வழக்கின் வாத பிரதிவாதங்கள் முடிந்த நிலையில் இன்று ஒருமித்த தீர்ப்பை நீதிபதிகள் வழங்கினர்.